Ram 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 என்பது தசரத ராஜகுமாரனுடைய பேர் அல்ல, பரமாத்மாவுடைய பேர். ஆதியந்தமில்லாத பரம்பொருளின் பேர் ராமா என்பது. இந்த தசரதனுடைய மகனுக்கு ராமா என்ற பெயரை வசிட்டர் வச்சார். ஆனால் அதுக்கு முந்தைய ராமான்ற பேர் உலகத்தில் உண்டு. உங்களுக்கு ஆச்சரியமா இருக்கும், ராமா அது முந்தைய ராமா உண்டு. ஆமா, இப்போ ஒரு தலைமுறைன்னா 50 வருஷம். அந்த காலத்தில் ஒரு தலைமுறைன்னா 50,000 60,000 ஆண்டு. தசரத ராஜாவே 60,000 ஆண்டு அரசு புரிந்தார். இந்த ராமர் பிறக்கிறதுக்கு முந்தி 21 தலைமுறைக்கு முந்தி 21 தலைமுறை 50,000 வச்சா கூட எவ்வளோ ஆகுதுப்பா? எவ்வளோ ஆகுது சொல்லுங்கப்பா. 50,000 வச்சா கூட ஒரு தலைமுறைக்கு 21 தலைமுறைக்கு எவ்வளோ ஆகுது? 10.5 லட்சம். இந்த ராமச்சந்திரமூர்த்தி அவதாரம் பண்ணுறதுக்கு 10,50,000 ஆண்டுகளுக்கு முந்தி காதி காதின்னு ஒரு சூரிய குலத்து ராஜா இருந்தார். காதி அவர் தன் மகளாகிய சத்தியவிரதை என்ற பெண்ணை ஒரு பிராமண முனிவருக்கு திருமணம் செய்து கொடுத்தார். அது பேர் ரிஷிகர். அவர் அந்தணர், இவர் அரசர். அந்தணரும் அரசரும் பெண் கொடுத்து வாங்குகிற வழக்கம் அப்ப இருந்திருக்கும் போதும். ஒரு நாள் இந்த காதி என்பவரும் அவர் மனைவியும் காட்டுக்கு போனாங்க வேட்டையாடி. மாப்பிள்ளை வீடு. என்னங்க எங்கள் அம்மா வர்றாங்க, எங்கள் பால் பழம் தேன். 2 நாள் தங்கியிருந்தேன். இந்த காதி மனைவி சொல்கிற இந்த கதையெல்லாம் கேட்டிருக்க மாட்டேன். அம்மா, உன் கணவனார் தெய்வம், சாபானுகிரக சக்தி உள்ளவர், ஆக்கவும் அழிக்கவும் வல்லவர். உனக்கு கல்யாணமாகி 8 வருஷமாச்சு, குழந்தை இல்லை. எனக்கும் உன்னை தவிர வேற ஆம்பளை குழந்தை இல்லை. அவர்கிட்ட சொல்லி உனக்கு எனக்கு எனக்கு வெக்கமாகுது. புருஷன்கிட்ட பேச என்னடி வெக்கம்? இல்லைம்மா, கலிகாலத்துலன்னா கல்யாணம் ஆகிறதுக்கு முந்தையே பேசி கீசி எல்லாம் முடிச்சு விட்டு அப்புறம் கல்யாணம் பண்ணுவாங்க. நீ பக்குவமாக சொல்லு. அந்த அம்மா அண்ணா ராத்திரி என்னங்க என்ன கோச்சிக்க மாட்டீங்களே, சும்மா சொல்லு. எங்கள் அம்மா சொன்னாங்க, அம்மாவுக்கு ஒரு ஆம்பளை குழந்தை வேணுமா, எனக்கு இவ்வளோதானே.
மண் பானை, மண் சொம்பு, கலசம், மண் கலசம், தீர்த்தத்தை வச்சு யாகசாலையில் இது உனக்கு ஒன்று, இது உங்கள் அம்மாவுக்கு ஒன்று, உனக்கு இது 48 நாள் பூஜை பண்ணி தருவேன், மந்திர ஜலம். இதை சாப்பிட்டா 2 பேருக்கும் குழந்தை வரும். 48 நாள் இங்கே காத்திருக்க வேணானே, ஊருக்கு போயிட்டு நாளைக்கு முடிவு நாள்னா இன்றைக்கி வர சொல்லு. அம்மா சொன்னேன், கலசம் வச்சிருக்கிறாங்க, தீர்த்தம், உனக்கு ஆம்பளை குழந்தை பிறக்கும் எனக்கு. நாளைக்கு தான் பூர்த்தின்னா இன்னைக்கு 2 பேரும் வந்தாங்க. பால் பழம் கொடுத்துட்டு அங்கெல்லாம் அரண்மனையாக அந்த யாகசாலைக்குது, அங்கேயே ஒரு பாய் போட்டுன்னு ராஜா படுத்தார், இன்னொரு பாய் போட்டு ராணி படுத்தார். அவர் ஜெபம் பண்ணிங்கிறார் மாப்பிள்ளை ரிஷிக முனிவர். இந்த அம்மா கொஞ்சம் மயக்கமாகிறார் சத்தியவதி. இந்த ராணி மெல்ல எழுந்தா 1 மணி என்ன நினைக்கிறார், இது எனக்கு, இது என் மகளுக்கு. என்ன இருந்தாலும் சொந்தத்துக்குன்னா அதிக மந்திரம் சொல்லியிருப்பார். இந்த நெசவு நெய்கிறவங்க சொந்த வேட்டினா ஒத்து நெய்வான், விற்கிறதுன்னா வேலை வேலான்னு நெய்வான். புருஷனுக்குன்னா முதல் டிகாஷன் காப்பி, மற்றவங்களுக்குன்னா 2-3 டிகாஷன் 2-3 தள்ளி தள்ளி கொஞ்சம் தின்னா இருக்கும். இவன் நினைக்கிறா அப்படி சொந்தத்துக்கு சொந்த அதிக மந்திரம் சொல்லியிருப்பார், எனக்கு கொச்சலா மந்திரம் சொல்லியிருப்பார் நினச்சிக்கின்னு சருவத்தை மாற்றி வச்சுட்டா. இது மகளுக்கு, இது இவளுக்கு மாற்றி வச்சுட்டா. அவர் விடியால எழுந்து பூஜை ஜபம் தவம் எல்லாம் பண்ணிட்டு ஒன்று எடுத்து மனைவி கிட்ட கொடுத்தார், ஒன்று எடுத்து மாமியார். 3 நாள் ஆச்சு. சம்சாரத்தை பார்த்து, பெண்ணே உங்கள் அம்மா உன்னை ஏமாற்றி விட்டாள், அவளுக்கு இருந்த கலசம் உனக்கு வந்துருச்சு. அந்த கலசத்திலே நான் சத்திரிய தர்மத்தை நான் நிலைநாட்டியிருந்தேன், இதில் பிராமண தர்மத்தை நிலைநாட்டியிருந்தேன். பிராமணன் சாதுவாக இருப்பான், சத்திரியன் வேகமாக இருப்பான், அடி ஒத குத்து கொல்லு. இந்த மந்திரம் வேறு, அந்த மந்திரம் வேறு. உங்க அம்மா உன்னை ஏமாற்றிவிட்டார், உன் வயிற்றிலே பிராமணன் இல்லை சத்திரியன் இருக்கிறான். உங்க அம்மா வயிற்றிலே சத்திரியன் இல்லை பிராமணன் இருக்கிறான். எனக்கு சத்திரியனா பிறக்க போறான், இப்பவே உயிரை விட்டுடுறேன்.
நான் சத்திரியனே வரமாட்டேன்ட்டார். என்ன பண்ணுவார் பாவம்? என் தபோ சக்தியினாலே அதை கொஞ்சம் பின்தள்ளி வைக்கிறேன். உன் வயிற்றுல பிராமணன் பிறப்பான், அவன் வயிற்றுல சத்திரியன் பிறப்பான். அம்மா வயிற்றுல பிராமணன் பிறப்பான். அந்த காதி என்ற ராஜாவோட பிள்ளை தான் விஸ்வாமித்திரன். விஸ்வாமித்திரன் அந்தணன், பிறப்பினால் அல்ல குணங்களினால். அந்த அம்மா வயிற்றுல ஜமதக்கினி முனிவர் பிறந்தார். ஜமதக்கினி முனிவர் அந்தணன். அந்த ஜமதக்கினி முனிவருக்கு 5 குழந்தைகள் பிறந்தது. கடைசி பையன் முரடு சத்திரியன், அவன் தான் பரசுராமன். பரசுராமன் கேள்விப்பட்டிருப்பீங்களே. ராமன் என்பது பேரு, பரசு என்ற ஆயுதம் பெற்றதுனால பரசுராமன். தோடி பாடினா தோடி சீதாராமையர், பல்லவி பாடினா பல்லவி எல்லையர், புட்டில் வாச்சா புட்டில் சேதுராமன். அதுபோல அந்த பிள்ளைக்கு ராமன் என்ற பேரு. இந்த ராமன் பிறக்க 21 தலைமுறைக்கு முந்தைய ராமன் என்ற பெயரை ஜமதக்கினி தன் மகனுக்கு வைத்தார். ஆகவே ராமா என்ற மந்திரம் பழமையான மந்திரம், அது வேத மந்திரம், பரபிரம்மத்தின் மந்திரம்.